இன்னைக்கு என்னடா டிஃபன் செய்யுதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட குழம்பி போகாமல் இந்த வீடியோவை பார்த்துட்டு டெய்லியுமே இன்ஸ்டண்ட்டாக சுவையாக இந்த மாதிரி ஒவ்வொரு டிஃபன் ரெசிபியாக செய்து அசத்துங்க. தினமுமே இட்லி தோசை அப்படின்னு போர் அடிக்காமல் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க, உங்களை பாராட்டவும் செய்வாங்க. இப்போ வாங்க ஒவ்வொரு ரெசிபியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today Samayal. பூரியை கொஞ்சம் வித்தியாசமாக இப்படி ட்ரை பண்ணி பாருங்க.
முற்றிலுமே வித்தியாசமாக இருக்கும். அதே மாதிரி பூரியை நீங்கள் செஞ்சு வச்ச பிறகும் ரொம்ப நேரம் உப்புலாவே இருக்கும். மேலே நல்லா மொறுமொறுன்னு அழுத்தும் போது நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் 6 பல்லு அளவுக்கு பூண்டு தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்குங்க. ஒரு 3லேருந்து 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. இந்த சைஸ் உள்ள இஞ்சி ஒரு 3லேருந்து 4 துண்டு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்குங்க. இப்போ முதல்ல இதெல்லாம் தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கும். அடுத்ததாக இந்த சைஸில் இருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு 4 அவிச்சிட்டு தோல் உரிச்சிட்டு நல்லா ஆற வச்சுட்டு எடுத்துருக்கேன். இப்போ இதை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதை இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா அரைச்சிக்குங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கூட அந்த உருளைக்கிழங்குனுடைய அந்த சின்ன சின்ன கட்டித்தன்மை இருக்கவே கூடாது. அந்த மாதிரி சின்ன சின்ன கட்டித்தன்மை இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக poori உப்பி வரும்போது அந்த இடத்துல உங்களுக்கு சின்ன சின்ன ஓட்டை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலைகள்லையும் அந்த காம்புகள் இல்லாமல் வெறும் இலைகள் மட்டும் பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துங்க. அந்த காம்புகள் இருந்தாலும் poori உப்பி வரும்போது ஓட்டை போட்டுக்கும், அது கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்ததான் 1 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ், அதாவது காய்ந்த மிளகாவை மிக்சியில் வந்து ஒரு தடவை அடிச்சுட்டு சேர்த்துருக்கேன். அடுத்ததான் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்ச பிறகு உங்களுக்கு இந்த பதத்துக்கு இருக்கணும் மாவு. பார்த்துக்குங்க. எப்போவுமே மாவு வந்து ரொம்ப இலகன மாதிரி இருக்கக்கூடாது. இலகன மாதிரி இருந்துச்சுன்னா poori வந்து எண்ணெய் குடிக்கும், அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதே சமயத்தில் ரொம்ப திக்காகவும் இருந்துடக்கூடாது. இந்த மாதிரி கரெக்டாக சாஃப்டாக இருக்கணும். இப்போ இதை நம்ம ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சிடணும், அப்படியே இருக்கட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு வந்து ஒரு முறை நல்லா அழுத்தி விட்டு பிசைஞ்சிக்கங்க. ரொம்ப அழுத்தி விட்டு பிசையணும் அப்படிலாம் கிடையாது. அதுக்கு அடுத்ததான் சின்ன சின்ன உருண்டைகளை எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. அதுக்கு அடுத்ததான் கொஞ்சமாக மாவு சேர்த்துட்டு இந்த மாதிரி திரட்டிக்க வேண்டியதான். எப்பவுமே நீங்கள் பூரிக்கு மாவு விரிக்கும் போது பார்த்தீங்கன்னா நடுவில் கொஞ்சம் குண்டாக விட்டுட்டு ஓரங்களில் கொஞ்சம் மெலுசாக உருட்டுங்க. நடுவில் கொஞ்சம் மாவு இருக்கிற மாதிரி இருந்தால் தான் poori வந்து நல்லா மேலெழும்பி நல்லா உப்பி வரும். அந்த மாதிரி poori உப்பி வந்தாலும் லாங் லாஸ்டிங், அதாவது ரொம்ப நேரம் ஆனாலும் உங்களுக்கு அந்த poori உப்பலாவே இருக்கும். அதாவது எண்ணெய் சட்டிலேருந்து எடுத்த பிறகும் ரொம்ப நேரம் poori உப்பலாவே இருக்கும். அதனால எப்பவுமே நடுவில் வந்து மெலுசாக உருட்டாமல் நடுவில் கொஞ்சம் திக்காவும் ஓரங்களில் மெலுசாவும் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இதுதான் மெயினான ஒரு டிப்ஸு. இதை கண்டிப்பாக நீங்கள் எந்த விதமான poori செஞ்சாலும் இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். பாருங்கள், நான் வந்து இந்த மாதிரி விரித்து எடுத்துட்டேன். அதுக்கு அடுத்ததான் இதை வந்து நம்ம எண்ணெய் சட்டியில் போட்டுடலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும், ஃப்ளேமும் நல்லா ஹையில் இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு poori போட்ட உடனே நல்லா மேலே எழும்பி வரும். poori சேர்த்த உடனே லைட்டாக மேலே அப்படியே லைட்டாக அமுத்தி விட்டுட்டு லைட்டாக எண்ணெயை தெரிச்சு விடுங்க. அதுக்கப்புறமா ஒரு முறை திருப்பி விட்டுங்க. அவ்வளோதான், நல்ல உப்புலான poori சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நான் இன்னொரு பூரியும் போட்டு காமிக்கிறேன். நல்லா சூப்பராக அழகாக மேலே எழும்பி வரும். அதுமாதிரி poori வந்து கொஞ்சம் நல்லா சிவந்து வரணும். சிவந்து வந்தால் தான் உங்களுக்கு நல்லா அந்த ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். பூரியினுடைய டேஸ்ட் வந்து சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. அவ்வளோதான், ஒரு பர்ஃபெக்டான சூப்பரான நல்ல டேஸ்டியான வித்தியாசமான poori வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தேங்காய் சட்னி மட்டுமே தொட்டு சாப்பிட்லாம், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா சாம்பார் கூட தொட்டு சாப்பிட்லாம். இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு மசாலா தான் சேர்த்து சாப்பிடணும் அப்படின்னு கிடையாது. சிம்பிளாக தேங்காய் சட்னியோட அருமையாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
அடுத்ததாக இன்ஸ்டண்ட்டாக ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு தோசை ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
முதல்ல அதற்கு ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கங்க. இப்போ இதில் 1 கப் அளவுக்கு ரவை, வறுத்த ரவை வறுக்காத ரவை எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம், சேர்த்துக்குங்க. கூடவே அரை கப் அளவுக்கு தேங்காய் துருகல், அதுக்கு அடுத்ததாக அரை கப் அளவுக்கு தயிர். தயிர் கொஞ்சம் புளிச்சிருந்ததுன்னா நல்லா இன்னும் ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இப்போ இதை தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கங்க. இப்போ இந்த மாதிரி இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்குங்க. அந்த மிக்சியில் மாவு இருக்கும் இல்லையா, அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதையும் இது கூட சேர்த்துக்குங்க. நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க. இப்போ இதற்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அதாவது சமையல் சோடான்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ஆப்ப சோடான்னு சொல்லுவாங்க, சேர்த்துக்குங்க. அது சேர்க்கறதுனால தோசை நல்லா சாஃப்டாக இருக்கும். நடுவில் அங்கங்கே அந்த குட்டி குட்டியாக முட்டை மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க. ஒரே ஒரு கரண்டி மாவு மட்டும் சேர்த்துக்குங்க. ஊத்தாப்பம் ஊற்றுவோம் இல்லையா, கொஞ்சம் திக்காக அந்த மாதிரி ஊற்றிக்குங்க. ரொம்ப வந்து மெலுசாக ஊற்றணுன்ற அவசியம் கிடையாது. கொஞ்சம் திக்காக ஊற்றினா தான் நல்லா சாஃப்டாக இருக்கும் இது. கூடவே கொஞ்சமாக தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. ஸ்டவ் இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு 2 நிமிஷத்துல நல்ல மேலே இந்த மாதிரி முட்டை முட்டையாக வர ஆரம்பிக்கும். இப்போ இதை திருப்பி போட்டுருங்க. கொஞ்ச நேரம் மட்டும் இருந்தால் போதும். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியான தோசை ரெடி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட இது ஆப்பம் மாதிரியே இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி எல்லா தோசையும் ஊற்றிக்குங்க. இந்த தோசை ரெடி பண்ணுறதுக்கு 10 நிமிஷம் போதும். ஒரு 15 நிமிஷம் தான் எடுத்துக்கிச்சு. அவ்வளோ ஒரு டேஸ்டான ரெசிபி. ஒரு 15 நிமிஷத்தில் ரொம்ப சுலபமாக செய்யலாம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பேச்சுலருக்கு ரொம்ப செட் ஆகும். டேஸ்ட்டாகவும் இருக்கும், வேலையும் சுலபமாக முடிஞ்சிடும். அதே சமயத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப எளிமையாகவும் செய்யலாம்.
அடுத்ததாக தோசை, poori இந்த மாதிரி போர் அடிக்காமல் இன்ஸ்டண்ட்டாக நல்ல ஒரு சுவையான சம்பா ரவையை பயன்படுத்தி கஞ்சி ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு குக்கரில் 1 கப் சம்பா கோதுமை ரவை, உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில், மளிகை கடைகளில் எல்லா இடங்களையும் கிடைக்கும். இதில் அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது, சேர்த்துக்கலாம். கூடவே 3 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, இது வந்து சுவைக்காக தான். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு முறை அலசிட்டு அந்த தண்ணியை வடிகட்டிட்டு கீழே ஊற்றிடுங்க. மறுபடியும் 1 கப் ரவைக்கு 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். இது வந்து சராசரியாக 4லேருந்து 5 பேர் வரைக்கும் சாப்பிட முடியும். உங்ககிட்ட எந்த கப் இருக்கோ அந்த கப்பை பயன்படுத்தி அடுத்தடுத்த அளவுகளை அளந்துங்க, சரியாக இருக்கும். நான் இன்றைக்கி ஒரு 150 கிராம் அளவுக்கு சம்பா கோதுமை ரவை எடுத்திருக்கேன். அடுத்ததான் 1 டீஸ்பூன் சீரகம், தேவையான அளவுக்கு உப்பு, 1 டீஸ்பூன் நெய். நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் கூட பயன்படுத்திக்கலாம், தேங்காய் எண்ணெய் கூட பயன்படுத்தலாம். சேர்த்துட்டு மூடிட்டு ஒரு 5 விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். நல்ல ப்ரெஷர் கொடுத்தாதான் அது வந்து அருமையாக அழகாக வந்து வெந்து வரும். இருக்கட்டும். இப்போ பாருங்கள், 5 விசில் விட்டு ப்ரெஷர் ஃபுல்லாக இறங்கிட்டு எடுத்திருக்கேன். நல்ல பூ போல் அழகாக வெந்து வந்திருக்கு. இதை வந்து அப்படியே சாப்பிட்டாலே நல்லாயிருக்கும். ஆனால் இதை நம்ம இப்போ இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியமானதாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் ஆக்கிறதுக்காக இதில் வந்து கொஞ்சம் காய்கறிகளை வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு 1 டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ வெங்காயம் வந்து லைட்டாக இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வரும்பொழுது காரத்துக்காக 2 பச்சை மிளகாய் கீறி விட்டு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு சின்ன மீடியம் சைஸ் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். அடுத்ததான் பொடிசாக கட் பண்ண ஒரு சின்ன கேரட், கொஞ்சமாக பச்சை பட்டாணி, இது வந்து ஃப்ரெஷ் பட்டாணி தான், கொஞ்சமாக பீன்ஸு, எல்லாத்தையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இது வந்து உங்களுக்கு என்ன காய்கறிகள் விருப்பம் இருக்கோ அந்த காய்கறிகளை வந்து நீங்கள் இதில் வந்து சேர்த்துக்கலாம். இதுதான் சேர்க்கணும் அப்படின்லாம் கிடையாது. நம்ம கஞ்சியில் ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு காய்கறிகளை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்த பிறகு அந்த காய் முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் அந்த காய் வந்து நல்லா வேகட்டும். ரொம்ப குழைய வெந்துட வேணாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வெந்து வந்த பிறகு நம்ம கஞ்சி ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. ரொம்ப திக்காக இருந்துடக்கூடாது. இது கொஞ்சம் ஆறி போக போக இன்னும் கொஞ்சம் திக்காக மாறும். அதனால் இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கிற மாதிரி பார்த்துங்க. ஜஸ்ட் ஒரு கொதி மட்டும் வந்தால் போதும். இப்போ ஒரு கொதி வரும்போது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி. மிளகு பொடி சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா அதனுடைய சுவை வந்து வேறு லெவலாக இருக்கும். காரத்துக்காக நீங்கள் மிளகாய் பொடி அந்த மாதிரிலாம் எதுவுமே சேர்க்க வேணாம். மிளகு பொடி சேர்த்த பிறகு ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும். இப்போ பாருங்கள், நம்முடைய அருமையான நல்ல ஹெல்தியான கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நல்ல மணக்க மணக்க சுவையாக இருக்கும். இது வந்து நீங்கள் இந்த ரவையில் தான் செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கவே முடியாது. டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலாக இருக்கும்.
அடுத்ததான் நீர் தோசை. இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
முதல்ல வந்து ஒரு பெரிய மிக்சி ஜாராக எடுத்துக்கோங்க. இப்போ இதில் இந்த கப்பால், மெஷர்மெண்ட் கப்பால் 2 கப் அளவுக்கு அரிசி மாவு, பச்சரிசி மாவு, இடியாப்ப மாவு இருக்குல்ல, அதுதான் எடுத்திருக்கேன். இது வந்து ஜஸ்ட் ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் லைட்டாக வறுத்துட்டு ஆற வச்சுட்டு எடுத்திருக்கேன். ஏற்கனவே நீங்கள் வீட்டில் வந்து பதப்படுத்தப்பட்ட மாவு தான் வச்சுருக்கீங்க, வறுத்து தான் ரெடியாக வச்சுருக்கீங்க அப்படின்னா தாராளமாக அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
நான் இன்றைக்கி கடை மாவு தான் பயன்படுத்தியிருக்கேன். மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அரை கப் தேங்காய் துருகல். அந்த தேங்காய் துருகல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருப்புலாம் இல்லாமல், தேங்காயில் அந்த கருப்புலாம் இருக்கும்ல, அதெல்லாம் இல்லாமல் சேர்த்துக்கோங்க. நல்ல தோசை வெண்மையாக அருமையாக வரும். இப்போ இதில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. 2 கப் மாவுக்கு 2 கப் தண்ணி முதல்ல சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் சர்க்கரை, நல்லா நைஸாக ஸ்மூத்தாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை ஒரு பவுலில் வந்து சேர்த்துட்டு கூடவே 2 கப் அளவுக்கு தண்ணீர். தண்ணீர் வந்து நார்மல் பச்சை தண்ணீர் தான். எந்த கப்பால் மாவு அளக்குறீங்களோ அதே கப்பால் அடுத்தடுத்த அளவுகள் அளந்துக்குங்க, சரியாக இருக்கும். 2 கப் மாவுக்கு 4 கப் தண்ணி. இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா இந்த பதத்துக்கு இருக்கணும். கரண்டியை திருப்பி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இந்த மாதிரி லைட்டாக ஒட்டின மாதிரி இருக்கும். கையால் வந்து லைட்டாக அப்படி தேய்ச்சி விட்டிங்கன்னா ஒரு சின்ன கேப் விழுந்து மறுபடியும் மூடும். இதுதான் வந்து சரியான பதம். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை புளிக்க வைக்கணும், ஊற வைக்கணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. உடனே தோசை ஊற்ற வேண்டியதுதான். இப்போ மாவு ரெடியாக இருக்குது. தோசைக்கல் நல்லா சூடாக இருக்கணும். அதுக்கடுத்து தான் ஒவ்வொரு முறையும் மாவை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு மாவை நம்ம அப்படி ஊற்றணும். இல்லைன்னா அடியில் வந்து அந்த மாவு மட்டும் தங்கின மாதிரி இருக்கும், மேலே வந்து தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். தூக்கி விட்டு ஊற்றுனீங்கன்னா இந்த மாதிரி பர்ஃபெக்டாக வந்து விழும். இதில் நீங்கள் எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். நீங்கள் நான்ஸ்டிக் தவா பயன்படுத்தினாலும் சரி, இரும்பு தவா பயன்படுத்தினாலும் சரி, எண்ணெய் சேர்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஸ்டவ் வந்து இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. 1லேருந்து 1.5 நிமிஷத்துக்குள்ளே அழகாக உங்களுக்கு வெந்து வந்துடும். ஓரங்கள்லாம் லைட்டாக அப்படி எடுத்து வர்ற மாதிரி இருக்கும். இப்போ அப்படியே எடுக்க வேண்டியதான். திருப்பி போடணுன்ற அவசியமே கிடையாது. ஆப்பம்லாம் சாப்பிடுவோம்ல, அதே மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் மூடி வைக்கணுன்ற அவசியமும் கிடையாது. நல்லா சாஃப்டாக சூப்பராக நீர் தோசை இன்ஸ்டண்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு இது எப்படி இருக்குன்றதையும் நான் காமிக்கிறேன். நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக எப்படி இருக்கு பாருங்க. கண்டிப்பாக இந்த கார சட்னியோட ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அடுத்ததாக ரவையை பயன்படுத்தி இன்ஸ்டண்ட்டான ஒரு அடை ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இந்த ரெசிபி செய்யறதுக்கு முதல்ல ஒரு கப் அளவுக்கு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 150 கிராம் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். கூடவே அதே கப்பால் அரை கப் அளவுக்கு தயிர் போதும். ஆனால் நான் இன்னைக்கு கொஞ்சம் தண்ணியான தயிர் எடுத்திருக்கேன்றதுனால 3/4 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அரை கப் தயிர் சேர்க்குறீங்கன்னா கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்குங்க. இப்போ இது வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். அதுக்குள்ளே தேவையான காய்கறிகள்லாம் நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு பேனில் 2 டீஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் காஞ்ச பிறகு 1 டீஸ்பூன் கடுகு, கூடவே 1 டீஸ்பூன் உளுந்தப்பருப்பு. இப்போ இதெல்லாமே கொஞ்சம் பொரிஞ்சு வந்த பிறகு 1 டீஸ்பூன் பொடிசாக கட் பண்ண இஞ்சி, 2 டீஸ்பூன் பொடிசாக கட் பண்ண பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்ச நேரத்துக்கு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்குங்க. அடுத்ததாக ஒரு 20 போல் பொடிசாக கட் பண்ண கருவேப்பிலை இலைகள் அதையும் சேர்த்துட்டு ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்த பிறகு பொடிசாக கட் பண்ண 2 கேரட், 10 போல் பீன்ஸு, பாதி குடமிளகாய். உங்களுக்கு என்ன காய் விருப்பம் இருக்கோ அந்த காய்கறிகளை வந்து இந்த இடத்துல நீங்கள் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அந்த காய் வந்து நல்லா வேகிற அளவுக்கு, அதாவது முழுக்க வெந்துடக்கூடாது, ஒரு முக்கால் பதத்துக்கு வேகிற அளவுக்கு நம்ம இதை வந்து வதக்கி விட்டுக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்த பிறகு பொடிசாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம். வெங்காயம் சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் வதங்கிடக்கூடாது. வெங்காயம் வந்து ஒரு லைட்டாக வதங்கி வரும்போது தான் சாப்பிடும்போது லைட்டாக நறுக்கு நறுக்குன்னு இருக்கும், நல்ல சுவையாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்த பிறகு ஒரு நிமிஷத்துக்கு வதங்கி வந்த பிறகு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப் அளவுக்கு தேங்காய் துருகல் சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த ரவை வந்து நல்லா ஊறி வந்திருக்கு. கொஞ்சமாக ரொம்ப கட்டியாக இருக்குது, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி வந்து நிறைய சேர்த்துடக்கூடாது. நிறைய தண்ணி சேர்த்துட்டுனா நமக்கு வந்து அடைப்பதத்துக்கு வந்து சரியில்லாமல் போயிடும். அதனால் கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். தண்ணி நிறைய சேர்க்காதீங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்க அந்த காய்கறிகளை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், மாவு ரெடி ஆகிடுச்சு. அடை போடும்போது கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு சின்ன சைஸ் பாலாக வந்து உருட்டிட்டு தோசை தவால அப்படியே வச்சுட்டு லைட்டாக அப்படி தட்டி விட வேண்டியதான். கையில் உங்களுக்கு ஒட்டாது. அப்படி சப்போஸ் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கையில் லைட்டாக தண்ணி தொட்டுட்டு மறுபடியும் ஃபுல்லாக அழகாக ரொம்ப திக்காக இல்லாமல் கொஞ்சம் எந்த அளவுக்கு மெல்லியதாக உங்களால் தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு தட்டிக்கங்க. நான் இன்றைக்கி நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்க்கும் போது நல்ல வாசனையாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும், அழகாக கோல்டன் ப்ரௌனாக சிவந்து வரும். அதுக்காக தான். தேவைப்பட்டால் நீங்கள் நல்லெண்ணெய் இல்லைன்னா வந்து எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பக்கம் லைட்டாக சிவந்து வந்த பிறகு இதை வந்து திருப்பி போட்டுடலாம். இது வேகிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் எடுக்காது, சட்டுன்னு வந்து வந்துடும். இப்போ பாருங்கள், இன்னொரு பக்கம் நல்லா இந்த மாதிரி சிவந்து வந்த பிறகு எடுக்க வேண்டியதான். அவ்வளோதான், ஒரு சூப்பரான rava adai நல்லா சாஃப்டாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய காய்கறிகளோட, குழந்தைங்க வந்து காய்கறிகளே சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் காய்கறிகளை இதில் சேர்த்து கொடுத்து பாருங்கள், ரொம்பவே கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்காய் சட்னியோட தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். பார்க்குறதுக்கு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓட்ஸை வச்சு நல்ல பஞ்சு போல் சுவையான இட்லி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, சர்க்கரை நோய்க்காரங்க இந்த ஓட்ஸை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஏன்னா ஓட்ஸில் அதிகப்படியான நார்ச்சத்துக்கள் இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் ஓட்ஸை நம்ம கஞ்சி அந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அதில் ஒரு சின்ன குழகுழப்பு தன்மை இருக்கும். சாப்பிட்றதுக்கு சில பேர் விரும்ப மாட்டாங்க. ஆனால் ஓட்ஸை இப்படி இட்லி மாதிரி செய்து கொடுத்து பாருங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா சாஃப்டாக நல்லா வந்து பஞ்சு போல் சூப்பராக இருக்கும். அதற்கு நான் இன்னைக்கு ஒரு கப் அளவுக்கு ஓட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த கப்பை பயன்படுத்தி தான் நான் இன்னைக்கு அடுத்தடுத்த அளவுகளை அளக்க போகிறேன். அதே மாதிரி உங்கள் வீட்டில் எந்த கப்பு இருக்கோ அந்த கப்பை பயன்படுத்தி அளவுகள் அளந்துக்குங்க, சரியாக இருக்கும். இதை இப்போ நம்ம கடாயில் சேர்த்துடலாம். எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்காம ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் இந்த ஓட்ஸை கொஞ்சம் நல்ல மிதமான தீயில வச்சுட்டு வறுத்துக்குங்க. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை நம்ம அப்படியே எடுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்ததாக அதே கப்பாலே அரை கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம உப்புமாலாம் செய்வோம்ல, அந்த ரவை தான் எடுத்திருக்கேன். இப்போ இதையும் கடாயிலேருந்து சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சுட்டு இந்த ரவையை வந்து வறுத்துக்குங்க. சப்போஸ் உங்களுக்கு இந்த ரவை சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா அரிசி ரவை இருக்குல்ல, அதாவது இட்லி ரவை அப்படின்னு சொல்லுவாங்க, கடைகளில் கிடைக்கும், அதை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் அதை வறுக்காதீங்க, நேரடியாகவே நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு மட்டும் வறுத்துக்குங்க. லைட்டாக கொஞ்சம் நிறம் மாறி அப்படியே உதிரி உதிரியாக வர்ற மாதிரி இருக்கும். இப்போ ரவை வறுபட்டுடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப் தயிர் சேர்த்துக்குங்க. தயிர் வந்து கொஞ்சம் நல்லா புளிச்ச தயிராக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் இது. அடுத்ததாக ஈரம் இல்லாத மிக்சி ஜாரில் ஆற வச்ச ஓட்ஸை வந்து நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நம்ம பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். பவுடர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸாக பவுடர் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி ஒரு ரவை பதத்துக்கு அங்கங்கே அப்படியே கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கணும். அப்போ தான் இட்லி வந்து நல்லா வந்து பஞ்சு போல் சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதில் நார்மல் பச்சை தண்ணி தான் சேர்க்குறேன். சரியாக ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க, கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை கட்டிலாம் இல்லாமல் கலந்து விட்டுக்குங்க. இந்த மாதிரி வந்த பிறகு இப்போ இதை நம்ம ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு பேனில் 1 டீஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் காஞ்ச பிறகு 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுந்தப்பருப்பு. இது எல்லாமே கொஞ்சம் பொரிஞ்சு வந்த பிறகு கொஞ்சமாக முந்திரி பருப்பு, இது ஆப்ஷனல், வேணும்னு நீங்கள் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின இஞ்சி கொஞ்சம், பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய் 2. அடுத்ததாக பொடிசாக கட் பண்ண கேரட் 1, கொஞ்சமாக தேங்காய் வந்து பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்க்குறேன். இது வந்து குழந்தைங்க சாப்பிடும்போது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேங்காய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து தவிர்த்திடலாம். கொஞ்சமாக பீன்ஸு, இவ்வளோ தான் சேர்க்கணும்னு கிடையாது. உங்களுக்கு காய்கறிகள் நிறைய சேர்க்கறதுக்கு விருப்பம் இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் கூடவே வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததான் நம்ம ரெடி பண்ணோம்ல அந்த ஓட்ஸு, அதை திறந்து பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இது வந்து அந்த ரவை எல்லாம் சேர்ந்து நல்லா ஊறி வந்திருக்கும். இதை இப்போ நம்ம இட்லி மாவு பதத்துக்கு கொண்டு வரத்துக்கு நார்மல் பச்சை தண்ணீர் தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இட்லி மாவு பதத்துக்கு கொண்டு வரணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இதில் நம்ம வதக்கி வச்சிருக்க அந்த காய்கறிகள், தேவையான அளவுக்கு உப்பு, கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அதாவது ஆப்ப சோடா இருக்குல்ல, சமையல் சோடா, அதுதான் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கடைசியாக கொஞ்சமாக பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகள் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்குங்க. அடுத்ததாக இட்லி தட்டில் எண்ணெய் தடவிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை சேர்த்துக்க வேண்டியதான். ஊற்றிட்டு இட்லி பாத்திரத்தில் அடியில் வந்து இட்லி வேக வைக்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நம்ம வச்சிடலாம். இப்போ இதை நம்ம மூடி வச்சிடலாம். இது வந்து ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு, இருக்கட்டும். இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் ஆயிருக்கு. திறந்து பார்க்கலாம். நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. கொஞ்ச நேரம் ஆறட்டும். ரொம்ப நேரம் ஆற வைக்கணும்னு கிடையாது. அதுலேருந்து எடுக்கிறதுக்காக ஒரு 10 செகண்ட் ஆறுனா போதும். இதை இப்போ நம்ம பரிமாற வேண்டியதான்.
எவ்வளோ அழகாக ஒட்டாமல் நல்லா பஞ்சு போல் சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து நீங்கள் ஓட்ஸில் தான் செய்தோம் அப்படின்னு கண்டுபிடிக்கவே மாட்டாங்க. அவ்வளோ சூப்பராக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஓட்ஸ்னுடைய அந்த இதுவே உங்களுக்கு தெரியவே தெரியாது. ஓட்ஸ் சாப்பிடாதவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லது உடம்புக்கு. அது அதிகப்படியான நார்ச்சத்துக்கள் இதில் இருக்குது, நல்ல சுவையும் கூட இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ பஞ்சு போல் ஒரு சாஃப்டான இட்லி பாருங்கள். கூட வந்து தேங்காய் சட்னி ஒரு பக்கா காம்பினேஷனாக இருக்கும். இல்லைனா ஒரு கார சட்னி சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.